உள்ள பனிக்கட்டியாக வந்து உள்ள போகின்றன. மழை பெய்ய நேரம் இடி சத்தமும் ரெண்டா வெடிச்ச மேனிக்கு வந்து விழும். அப்படிப்பட்ட நேரமாக்கம் இந்த நேரகட்டம் வந்துட்டு இருக்குகின்றன. ஏன் மழை பெய்யாது, பெய்யாத இடத்துல பெய்யாது. ஆனா பெய்துதானா இடிவெட்டு தாங்க முடியாது, மழைக்க அமுத்தம் தாங்க முடியாது. ஒரு துள்ளி மழை அன்னைக்கு சின்ன சின்ன துள்ளியாட்டு பெய்துட்டு இருந்தன. ஏன் இன்னைக்கு அப்படியா பெய்யுது? பெய்ய நேரம் ஒரு துள்ளி அளவு எந்த அளவுக்கு வந்து விழுகின்றன.
எடுப்பா பாருங்க.
இனி பனிக்கட்டியா வந்து விழும். இது எங்க இருந்து வந்து விழுதப்ப, வெளியே இறங்க முடியலையே என்று வேதனைப்பட்டு ஒதுங்கி ஒதுங்கி துள்ளி வரைச்சிட்டு இருப்பாரு. வரைச்சிய தலைக்கு தான் வரைச்சோம், எல்லாருக்கும் வரைச்சாது. ஆமா, அதே போல அரசாட்சி செய்ய வேண்டிய ஞானகட்டம் வந்தாச்சேடா. நான் பெறது நீ பெறது என்று போட்டி போட்டா மாயவன் யாப்பன வாழ்க்கையில அரசாட்சி செய்ய வேண்டிய ஞானகட்டம் வந்தாச்சேடா. இனி யாருக்கும் மூப்பன் செல்லுபடி ஆகாதப்பா, எனக்கு மூப்பே தான் ஆகும் என்று சொல்லி யாடு திருப்பிட்டு இருக்கின்ற எம்பெருமான் வாழ்க்கையில ஆறு அறிஞ்சு நடக்குகின்றார்கள். நேர்மையாட்டம் தெளிவாட்டம் தெளிச்சத்தோட நடப்பாக்கிய மக்களை படி சவுட்ட விடமாட்டாரு. சவுட்டியாச்சுன்னு கண்டா எந்த அளவில் எங்களும் அந்த தலையை தீக்கலாம் என்று சொல்லி உள்ள போராட்டத்தோட போராடி பார்ப்பாரு. மந்திரி வட்டையெல்லாம் வரி போகுதப்பதே தேமெங்கோ, எம்எல்ஏ பதவியெல்லாம் தான் பறித்து வாரினடா, ஊட்டி ஒட்ட பத்தாயோ தான் திறந்து வாரினடா. எத்தனை பத்தாயிரம் திறந்துட்டு வருகின்றேன். பத்தாயிரம்னு சொன்னா என்னன்னு தெரியுமா மக்கா?
நெல்லு போடு நெல்லு போடிய பத்தாயிரம் தானே?
ஆறுகெல்லாம் தெரியும். பாத்தியா கொப்பனுக்க போன
அதான் அதான் பத்தாயிரம்னு சொல்றாவ.
பாத்தியா? அப்ப முழுக்க முழுக்க சிவகாண்டம் சொல்லி எனக்கு என்ன பலம் அக்கா?
ஆமா, பத்தாயிரம் சொல்லியாச்சுன்னா நெல்லு போடக்கூடிய பத்தாயிரம் அதானே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஊட்டி போட்ட பத்தாயம் தான் திறந்து வாரேனடா, பூட்டி போட்ட வேங்க உடைச்சிட்டு வருகின்றேன் நாராயணன். வாழ்க்கையில அதுதான் பத்தாயிரம் வச்சுட்டு இல்லை இல்லை என்று சொல்லுகின்றார்கள். இதெல்லாம் எத்தனை பைத்தா விலை கொடுத்து வேண்டிட்டு வருகின்றார்கள். எத்தனை பைத்தாய் கிடைக்கின்றன? அஞ்சு பைத்தாய் கிடைச்சதா, பத்து பைத்தாய் கிடைச்சதா, இருபது பைத்தாய் கிடைச்சதா, முப்பது பைத்தாய் கிடைச்சதா, நாற்பது பைத்தாய் கிடைச்சதா, ஐம்பது பைத்தாய் கிடைச்சதா? பண்டத்தை காத்து இனிப்பை இறக்க போகின்றார்கள். பண்டத்தை கிருத்திய உண்டு பண்ண போகின்றார்கள். பண்டு என்ன என்ன நிலையெல்லாம் நடந்ததோ அந்த நிலையெல்லாம் இனியத்த காலத்துல வர போகின்றன. ஆமா, வாழ்க்கையில ஏ எல்லாம் வெத்தம், தின்னியதெல்லாம் வெத்தம், வெத்தம் வெத்தமாக வெத்தமாக பரவி வருகின்றன. வாழ்க்கையில கலப்படம், என்னத்துல பார்த்தாலும் கலப்படம், மண்ணு கல்லு எல்லாம் கலப்படம். வாழ்க்கையில ஆறு அறிஞ்சு நடக்குகின்றார்கள். ஏன் என்ன எல்லாம் கலப்படம் செய்யணுமோ அதை அம்படம் கலப்படம் செய்து வித்து பார்க்கின்றார்கள். அதுலயெங்கிலும் ஒரு பத்து ரூபா மிச்சம் கிடைச்சாதா என்று பார்க்குகின்றார். நேர்மையா இருங்கப்பா, நேர்மையா உழைங்கப்பா, நேர்மையா சம்பாதிச்சு தின்னுங்கப்பா, அது உடல்ல ஒட்ட மக்களே என்று சொல்லி எழுதி வச்சிருக்கேன் எம்பெருமான். அந்த பிரகாரமா இன்று வழி நடந்து வருகின்றார்கள். கலியுகத்துல வாழ்க்கையில ஏன் எத்தனை பெண்ணோழுக கூட இருக்கலாம், ஏன் எத்தனை ஆணோழுக கூட இருக்கலாம். இப்ப சட்டம் வாழ்க்கையில அதெல்லாம் எனிப்போம் நிறுத்தி வருகின்றேன் எம்பெருமான். அதுக்கும் ஒரு ஆகமத்தை எனிப்ப எடுத்து வர போகின்றேன் எம்பெருமான். எனிப்ப அதுக்குள்ள தலைய ஒரு தலை எனிப்ப படி சவுட்ட வேண்டிய நிலையும் கூட வரப்போகின்றன. அநியாய அக்கிரமம் சட்டத்திட்டம் எல்லாம் ஒழிச்சு நாட்டியக்குள்ள தலையாகும். அந்த தலைக்கு ஏகப்பட்ட மக்களும் கூட நானாக நான் இருந்து வழி நடத்த வருவேனே சிவனே ஐயா என்று ரெக்கார்டு எடுத்து வருகின்றேன் எம்பெருமா. வாழ்க்கையில ஆறு அறிஞ்சு அரசாட்சி செய்ய வேண்டிய ஞாரகட்டம் வந்தாச்சடா என் மகனே. வாழ்க்கையில உயர்ந்த திராத்தி படியெல்லாம் ஒத்தவர்னு அறுத்து கீழே போட்டு வருகின்றேன் எம்பெருமா. என் அறுத்துருவேன். ஆமா, என் இப்ப எத்தனை தலை சாய போகின்றன. பெரிய தலையில அஞ்சாறு தலை எனிப்ப முடிய போகின்றன. முன்னம் பின்னமாக எனிப்ப முடிய போகின்றன, முடிய இருக்குகின்றன. வாழ்க்கையில ஆறு அறிஞ்சு நடக்குகின்றார்கள் கலியுகத்துல. அந்த இறைச்சியை வெட்டி இந்த இறைச்சியில போட்டு வருகின்றார்கள். இனி இந்த இறைச்சியை வெட்டி அந்த இறைச்சியில போட்டு வர போகின்றேன் எம்பெருமா. வாழ்க்கையில ஆறு அறிஞ்சு நடக்குகின்றார்கள் கலியுகத்துல. களி அறுத்து களி முடிக்காண்ட வந்தார பயிலுக மக்களை கருவேறக்கும் நீ தேனாயும் நான் கருவறுத்து வாரினடா. களி மூடிக்கும் நீ தேனாயும் நான் களி மூடித்து வாரினடா. நகைப்பவன நான் கருத்து நான் வருவேன் நாரணமோ. நாணப்பட்டு இருப்பவன நான் நாடு தூங்க வச்சு வாரேன். கூச்சப்பட்டு இருப்பவன நான் கூச்சக்காடு ஆக்கி வாரேன். பவுரதானும் பாயில கட்டி நான் வருவேன் நாரணமோ. குவாரதானும் தானளித்து நான் வருவேன் நாரணமோ. தந்தோத்த படியவன நான் தந்தோத்த கேடாக்கி நான் வருவேன் நாரணமோ.
சங்கடப்பட்டு இருப்பவனுக்கு நான் தந்தோத்தம் கொடுத்து வாரேன். காய்ச்சாத மறையெல்லாம் நான் காய்ச்ச வச்சு வாரேனடா. வட்டமாறும் தாந்தழுக்க வச்சு வாரேன் ஈத்த நீங்க. மறையெல்லாம் மான்றோம், ஒரு பொடி கூட நிற்காது, ஒன்றும் இல்லாம முடிஞ்சிரும். பட்ட மரம் திழுக்கம் தான் தழுக்க வச்சு வருகின்றேன் எம்பெருமா. பட்ட மரமும் கூட தழுக்க வச்ச வருகின்றேன் எம்பெருமா. காய்ச்சாத மரையெல்லாம் காய்ச்ச வச்சு வாரனேடா. எனக்கு சந்ததி இல்லையப்பா, எனக்கு ஒரு பூ கூட அமையலையப்பா என்று சொல்லி அழுது கமறு ஒப்பார் வச்சக்கூடிய நிலை வரைக்கும் ஏகப்பட்ட இடங்கள்ல ஒப்பார் வச்சு இருக்கின்றார்கள். ஆதி நாராயண பரம்பொருள ஒரு நேரமங்கல மனதை தட்டி கேட்டு என்னியாச்சுன்னு கண்டா சந்ததி இருக்கும், அமைச்சு வருகின்றே எம்பெருமா. நீ எந்த பிரகாரம் என்கிட்ட கேட்டு வாரியோ அந்த பிரகாரம் நான் நடத்த வருவேன் நாரணமே என்று சொல்லி அமைத்து வைத்திருக்கிறேன் எம்பெருமா. அந்த பிரகாரமா இன்று கேட்டு வருகின்றார்கள். வாழ்க்கையில கேட்கக்கூடிய தலை தான் கேட்கும், எல்லாம் கேட்காது.